ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். இன்றைக்கு தூய தாமஸ் அக்வினாஸ் அவர்களுடைய திருநாளா இருக்கு. 49 வயசுல மரித்தார். இவர் வந்து ஒரு சிறந்த இறை வல்லுநராக இருந்தார். இவருடைய நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவரை திருச்சபை எப்படி அழைக்கிறாங்க, இறையியல் படிக்கிறாங்க இல்லையா, அப்ப அந்த திருமறையை கற்கின்ற அந்த இறையியல் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு இவர் தந்தையாக இருக்கின்றார், பாதுகாவலராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஏனென்றால் அவர்தான் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். இரண்டாம் வாட்டிகன் கவுன்சில்ல இவர் எழுதுற புத்தகங்கள் மட்டுமே இறையியல் படிக்கிற மாணவர்களுக்கு சிலபஸா கொடுக்கணும்ன்றாங்க. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு இறை வல்லுநராக இறை சிந்தனைகளை கொண்டு அந்த மாணவர்கள் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு இவருடைய புத்தகங்கள் துணையாக இருக்குதுங்க. அப்போ எவ்வளவு ஞானம் அவருக்கு இருக்கு இல்லையா? அப்போ இவர் வந்து என்ன செய்யறாருன்னா நிறைய பணிகளை செய்கிறார். இவர் வந்து போதகராக பணியாற்றுகின்றார். இவர்கிட்ட ஒரு முறை இவர் என்ன செய்கிறார்னாக்கா, ஐரோப்பிய நாடுகளை பல இடங்களிலே இவர் ஆயராக பணியாற்றுகிறார். அப்போ மக்கள் வந்து இவர்கிட்ட கேட்பாங்க, அதாவது திருவிருந்து நேரத்துல திருவிருந்தை குறித்து நிறைய ஐயங்கள் அப்போ ஆதி திருச்சபையின் காலங்கள் இருந்தது. அதாவது இது அப்பமும் திராட்சை ரசமும் தானே இருக்கு, அப்போ இது திராட்சைகளை நாம பிழிந்து அதுல வருகிற ரசம் தானே, இது எப்படி ஆண்டவருடைய சரீரமாக ஆண்டவருடைய ரத்தமாக இது மாறுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஏன்னா கோதுமை மணியினாலே தான் இந்த அப்பம்லாம் தயாரிக்கப்படுகிறது. அப்படி என்றால் இது எப்படி மாறுகிறது, எப்படி அப்படியே தானே இருக்கு? அப்போ அவர் என்ன சொல்றாருனாக்கா, அது திராட்சை ரசம் அப்படியே தான் இருக்கிறது, அப்பமும் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் இரண்டு காரியம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பல கோதுமை மணிகள் ஒன்றாக எங்கெங்கயோ விளைவித்த கோதுமை மணிகள் ஒன்றா சேர்ந்து உடைக்கப்பட்டு மாவாக திரிக்கப்பட்டு அப்பமாக சுட்டெடுக்கப்படுகிறது. பல இடங்களிலிருந்து விளைவித்து வந்த திராட்சைகள் குலைகள் ஒன்றிணைக்கப்பட்டு ஆலைகளிலே ரசமாக பிழியப்படுகிறது. அப்படி என்றால் பலதரப்பட்ட மக்கள் கிறிஸ்துவுக்காக நாம் ஒன்றிணைகிறவர்களாக, உடைக்கப்படுகிறவர்களாக, ரசமாக பிழித்தெடுக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இன்னொன்று, இந்த அப்பமும் திராட்சை ரசமும் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் நாம ஆல்டர் கிட்ட வரும்போது நம்பிக்கையோட முழங்கால் படியிட்டு ஜெபத்தோடு அதை நம்ம வாங்கி எடுத்துக்கொள்ளும் பொழுது, பருகும் பொழுது அது ஆண்டவருடைய சரீரமாக ஆண்டவருடைய ரத்தமாக அது மாறுகிறது என்று அவர் சொல்கிறார். அப்ப விசுவாசத்தினால் மட்டுமே இது நிகழ்கின்ற ஒன்று. அப்படி என்றால் ஆல்டருக்கு வரும்போது நீங்க முக்கியமான காரியத்தை சொல்லி கொடுக்கிறார். நேரடியாய் ஆல்டர்ல வந்து அதை எடுக்கக்கூடாது. ஒரு 5 நிமிடம் அமைதியாக இருந்து நீங்கள் கடவுளிடத்தில் அர்ப்பணிங்க. அர்ப்பண ஜெபம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றார். அப்ப அர்ப்பணித்து ஜெபித்து அதன் பிறகுதான் ஆல்டர்ல வந்து பலிபீடத்தண்டை வந்து இந்த திருவிருந்தில பங்கு பெறணும்ன்றார். அப்புறம் மாண்புயர் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து அவர் எழுதியிருக்கிறார். இந்த பாடலை பாடி உங்களை நீங்க ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. திருவிருந்துக்குன்னு சில பாடல்கள் இருக்குது. அப்படி என்றால் அந்த இறை ஒப்படைப்பு பாடல்களை பாடின பிறகு நீங்க வந்து இதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்வார். அப்போ இந்த திருவிருந்தை குறித்து சிறப்பான அம்சங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லி கொடுத்தார். அதனால தான் அவர் எழுதின புத்தகங்கள், அநேக புத்தகங்கள் இன்னைக்கு பாடத்திட்டமாக இறையியல் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறையியல் கல்வி நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். சிறந்த ஞானியாக இருக்கின்றார். ஒரு முறை அவர் ஆல்டர்ல திருவிருந்து பரிமாறும் பொழுது அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு தரிசனம் வந்துதான், ஒரு புத்தகத்தை எழுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வேகமாய் அங்க தோன்றின கருத்துக்களை வைத்து, ஆல்டர்ல வந்த அந்த கருத்துக்களை வைத்து தான் ஒரு புத்தகம் எழுதுற சும்மா தியாலஜிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேத இயல் தொகுப்பு. இதுதான் அவருடைய கடைசி நூலாக இருந்தது. இதை அவர் அந்த திருவிருந்து காரியங்களை எல்லாவற்றையும் அவர் அந்த நூலிலே அதிலே அழகாய் எழுதியிருக்கின்றார். அதுக்கப்புறம் அவர் மரிக்கிறார். அவர் மரிக்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் ஒருவேளை இப்பொழுது நான் மரணத்தை எய்துவதாக இருக்கலாம், ஆனால் எனக்கு நீர் கொடுத்த ஞானம், நான் எழுதின அத்தனை புத்தகங்கள், என்னுடைய கண் விழிப்புகள், என்னுடைய உழைப்பு எல்லாமே உம்முடைய கிருபையினாலே உம்முடைய அன்பினாலே மட்டும்தான் நிகழ்ந்தது என்று சொல்லி அவர் தன்னுடைய உயிரை விட்டாராம். பாருங்க, உன்னை வணங்குகிறேன் கடவுளே, உன்னை வணங்குகிறேன் சொல்லி அவருடைய உயிர் மூச்சை, இறுதி மூச்சை அவர் நிறுத்தி விட்டார். அப்படி என்றால் இந்த நற்கருணை நாதர் எப்படி நாம் அணுக வேண்டும், நற்கருணை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் இந்த திருச்சபைகளுக்கு சொல்லிக் கொடுத்தவர் தாமஸ் அக்வினாஸ். இன்றைக்கு அவருடைய திருநாளாயிருக்கு. அப்படி என்றால் அவர் கற்றுக் கொடுத்த அத்தனை அம்சங்களையும் திருச்சபை மக்களாகிய நாமும் பின்பற்றுவோம். திருவிருந்தை நம்ம விளையாட்டு பொருளாக எடுக்காமல் உண்மையிலே அது ஆண்டவருடைய சரீரம் ரத்தம் என்பதை உணர்ந்து பயபக்தியோடு விசுவாசத்தின் அடிப்படையிலே நாம் கர்த்தருக்கு பயந்து அந்த பந்தியிலே நாம் சேர ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய தாமஸ் அக்வினாஸ் அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பயபக்தியோடு உம்முடைய திருப்பந்தியிலே பங்கு பெற எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். தொடர்ந்து எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.